வணக்கம், நான் உங்கள் ஜெயபாலன். இன்றைக்கு மதியம் சுமார் இரண்டு மணி அளவில் குஜராத் மாநிலம் அகமதாபாத் நகரிலிருந்து லண்டனை நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் நூத்தி எழுபத்தி ஒன்று ஏஐ நூத்தி எழுபத்தி ஒன்று போயிங் ரக விமானம் seven eight seven Dreamliner அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விமானம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளுடன் லண்டனுக்கு புறப்பச்ச புறப்பட்ட சிறிது நேரத்தில், அதாவது விமான நிலையத்திலிருந்து டேக் ஆஃப் பண்ண கொஞ்ச நேரத்துல ஒரு இரண்டு நிமிடங்களுக்குள் விபத்துக்குள்ளாகி ஏறக்குறைய அதில் பயணித்த இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்ல ஒரு இருநூத்தி நாற்பது பேர் இறந்திருக்க கூடும் அப்படின்னு ஆஹ் அஞ்சப்படுகிறது.
पूरे गए होंगे। पूरे गए होंगे। पूरे गए होंगे।
அதுல வந்து அதிர்ஷ்டவசமாக அந்த வால் பகுதியில இருந்த ஒரு seat number eleven eleven A அப்படிங்கிற ஒரு சீட்ல இருந்த ஒரு நபர் வந்து உயிரோடு மீட்கப்பட்டு அவர் இப்போ ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
पूरे गए होंगे।
இந்த விமான விபத்துல வந்து ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் நூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் வந்து அவங்க இந்தியர்கள், ஐம்பத்தி மூணு பிரிட்டிஷ் பயணிகள், ஆஹ் கனடா நாட்டை சேர்ந்த ஒருத்தர், போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த ஏழு பேர் இதுல வந்து பயணம் செய்திருக்கிறார்கள்.
पूरे गए होंगे।
ஏறக்குறைய அவர்கள் என்ன எல்லாருமே வந்து இறந்து விட்டதாக அஞ்சப்படுகிறது.
पूरे गए होंगे।
இது வரைக்கும் ஒரு நூத்தி நாற்பது பாடிஸை வந்து அவங்க ரெக்கவர் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் அது போக இந்த விமானம் வந்து டேக் ஆஃப் பண்ணி கரெக்டா ஒரு அறுநூத்தி இருபத்தஞ்சு மீட்டர் உயரத்துக்கு போயிருக்கு. சரியான ஸ்பீட்ல தான் டேக் ஆஃப் பண்ணிருக்கு.
पूरे गए होंगे।
ரன்வேயோட எண்டு வரைக்கும் போய் அங்கிருந்து ஃபுல் ரன்வேயை எடுத்துக்கிட்டு தான் அந்த விமானம் டேக் ஆஃப் ஆயிருக்கு. டேக் ஆஃப் ஆன ஒரு இரண்டு நிமிடத்தில் ஒரு பெரிய ஒரு பாறாங்கல் எப்படி வந்து கீழே விழுந்து நொறுங்குமோ அந்த மாதிரி அந்த விமானம், அதாவது அந்த விமானத்தினுடைய என்ஜின்கள் முற்றிலுமாக செயலிழந்திருக்கிறது.
पूरे गए होंगे।
செயலிழந்து ஆஹ் அது என்ன இருக்குன்னா கீழே போய் அங்க பக்கத்துல இருந்த ஒரு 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 ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலோட ஒரு பிஜி ஹாஸ்டல், அந்த ஹாஸ்டல்ல வந்து மாணவர்கள் மதியம் வந்து உணவு இருந்திருக்காங்க.
पूरे गए होंगे।
அந்த ஹாஸ்டல் அந்த இதுல உணவு கூடத்துல இருந்திருக்கிறாங்க. அந்த உணவு கூடத்தின் மீது ஒரு பழைய கட்டிடம், அதன் மீது போய் மோதி இருக்குது. அதுல அங்க இருக்கிற மாணவர்களும் சிலர் இறந்திருக்கிறார்கள். ஆஹ் இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் குஜராத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அவர்கள், அவருடைய குடும்பம் வந்து லண்டன்ல இருக்காங்க. அவர்கள் அந்த வந்து அந்த விமானத்தில் பயணம் செஞ்சிருக்கிறாங்க. துரதிருஷ்டவசமாக அவர்களும் இந்த விமான விபத்தில் பலியாகி இருக்கிறார். அது போக இந்த விமானத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு எக்ஸ்பர்ட் பைலட் இருந்திருக்கிறாங்க, பத்து ஏர் குரூஸ், அதாவது விமான பணிப்பெண்கள் இருந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே ஏறக்குறைய அந்த விமான விபத்துல வந்து இறந்ததாக அஞ்சப்படுகிறது. அந்த இறந்த அவங்களுடைய குடும்பங்களுக்கு நம்முடைய சேனலில் சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்களை நம்ம இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறோம். மேலும் அவர்கள் அந்த குடும்பங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு, அதுல எந்த சந்தேகமே இல்லை. அவர்கள் அந்த குடும்பம் வந்து இந்த இழப்பிலிருந்து மீண்டு வருவதற்கு நம்முடைய நாம் வந்து இறைவனை நாம பிரார்த்தனை செய்கிறோம்.
இதுல என்ன அப்படின்னா, இந்த போயிங் ரக விமானம் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப ஒரு டாப் மாடல் விமானம். ஆனா இது எப்ப வாங்கப்படுதுன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருடம் வந்து வாங்கப்பட்டிருக்கிறது. அந்த விமானத்துக்கு விமானம் வந்து தொடர்ச்சியா வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு முறையும் ஒரு ஃபிளைட் முடிஞ்ச உடனே அந்த விமானத்தை வந்து அங்க இருக்கிற ஒரு டாக் மாதிரி ஒரு ஷெட்டு மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அந்த இடத்துல வச்சு அந்த விமானத்தை கம்ப்ளீட்டா என்ன பண்ணுவாங்க, ஓவரால் பண்ணி அதை நட்டு போல்ட் டைட் பண்றது, அதோட சர்க்கியூட் எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்றது எல்லாம் கம்ப்ளீட்டா பார்த்து தான் வந்து ஒவ்வொரு முறையும் அந்த விமானத்தை இயக்குவாங்க. ஆஹ் இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சிலர் வந்து இதுல பாகிஸ்தானோட சதி இருக்கக்கூடும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் பாகிஸ்தான் நம்ம வந்து ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம போர் தொடுத்தப்போ பாகிஸ்தானுக்கு வந்து ஏவுகணைகளை சப்ளை பண்ணது வந்து துருக்கி. அப்போ துருக்கியோட ஒரு டெக்னிக்கல் டீம் வந்து இந்த விமானத்தை வந்து பழுது பார்த்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கிறது. அங்க அந்த விமானத்தை வந்து அந்த விபத்தை நேர்ல பார்த்த எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது விமானம் வந்து அப்படியே மேல எழும்பி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு எல்லாமே ஃபெயிலியர் ஆன மாதிரி அப்படியே ஒரு தொபக்கட்டின்னு கீழே விழுந்த மாதிரி வந்து விழுந்திருக்குது. அப்படின்னா ரெண்டு என்ஜினும் எப்படி ஒரே நேரத்துல ஃபெயிலியர் ஆகும்? இப்ப நார்மலா வந்து விமானத்துல விமான நிலையத்தை சுத்தி நிறைய பறவைகள் பறந்துகிட்டு இருக்கும், கழுகு மாதிரி பறவைகள், புறா மாதிரி பறவைகள் எல்லாம். இந்த பறவைகள் வந்து அந்த என்ஜின் சுத்தக்கூடிய அந்த டர்பைன்குள்ள வந்து சப்போஸ் தெரியாம அடிச்சிருச்சுன்னா அது உள்ள போய் என்ஜின் ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அப்படி போய் பார்த்தாலுமே வந்து ஒரு என்ஜின் தானே ஃபெயில் ஆகும், எப்படி ரெண்டு என்ஜின் ஃபெயில் ஆகும் அப்படிங்கிற அந்த கேள்வியும் இந்த இதுல வந்து விமான விபத்தில் எழுப்பப்பட்டிருக்கிறது. அது போக பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இந்த விமானத்தினுடைய அந்த மேக்கு, அந்த விமானத்தோட இது வந்து கொஞ்சம் பார்ட்ஸ் எல்லாம் வந்து சமயத்துல கிடைக்கல. ஆஹ் அந்த விமானம் வந்து புறப்படுறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த விமானம் புறப்படுற நேரம் வந்து ஒத்தி வைக்கப்பட்டு ரெண்டு நாள் அந்த விமானம் வந்து பழுது பார்க்கப்பட்டிருக்கிறது. பழுது பார்க்கப்பட்டு அந்த விமானம் ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் அந்த விமானத்தை வந்து இயக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த விமான நிலையத்தை வந்து இயக்குனது வந்து அதானி குரூப் தான் வந்து இந்த விமான நிலையத்தை வந்து அவங்க இயக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல நம்ம என்ன அப்படின்னா, ஒரு விமானம் வந்து பறந்துட்டு இருக்கும்போது ஆஹ் அந்த விமானி வந்து அந்த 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 ரேடார்ல அவங்க வந்து அந்த ஏர் டிராபிக் கண்ட்ரோல் சொல்லுவாங்க, அந்த ரேடார்ல புறப்பட்ட ஒரு நிமிடத்துல அந்த சிக்னல் எல்லாம் லாஸ்ட் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து அந்த விமானி வந்து மேடே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து மேடே அப்படின்னா எங்களால ஒண்ணுமே முடியல, நாங்க இப்ப வந்து கிராஷ் லேண்ட் பண்ண போறோம், விமானம் வந்து மோத போகுது அப்படிங்கிற ஒரு செகண்டுக்கு முன்னாடி அந்த விமானி வந்து மேடே அப்படிங்கிற அந்த ஒரு ஆபத்துக்குண்டான ஒரு சிக்னலை கொடுப்பாரு. அந்த மேடே சிக்னல் வந்து வந்திருக்குது. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஏர் டிராபிக் கண்ட்ரோல், அப்புறம் director general of civil aviation, இவங்க எல்லாருமே இந்த விமான விபத்தை பத்தி அந்த ரேடாருடைய இது, அந்த ட்ராக்கர் இது, அந்த சிக்னலோட அந்த இது, அந்த கம்ப்யூட்டர் ட்ராக்கர், ரேடார் ட்ராக்கர் இதெல்லாம் எடுத்து அவங்க அதை வந்து செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
உண்மையான காரணம் அப்படிங்கிறது வந்து இந்த விமானத்தினுடைய வால் பகுதி வந்து சிதையாமல் இருந்திருக்குது. அப்போ அந்த விமானத்தினுடைய அந்த ஆரஞ்சு பாக்ஸ், அதாவது பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆக்சுவலா அது ஆரஞ்சு கலர்ல இருக்கும். அதை இன்னும் ரெக்கவர் பண்ணல. அதை ரெக்கவர் பண்ணி அதுல வந்து விமானத்தினுடைய கம்ப்ளீட் செயல்பாடுகள் அதுல பதிவாயிருக்கும். அந்த செயல்பாடுகள், அந்த கம்ப்யூட்டர் இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டா போட்டு பார்த்து அனலைசிஸ் பண்ணி தான் எதனால விமானத்தினுடைய இரண்டு என்ஜின்களும் ஒரே நேரத்தில் செயல் பழுது அல்ல செயல் செயலிழந்திருக்குது. சடனா நின்று போய் சடனா அப்படியே பறந்துட்டு இருந்த விமானம் என்ஜின் பழுதானோன்னு என்ன ஆயிரும், அந்த ரெக்கைகள் சுத்துறது நின்று போய் அப்படியே பொத்துன்னு கீழே விழுந்துதான் இந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளாயிருக்குது. உடனடியாக சம்பந்தப்பட்ட அந்த ரெஸ்கியூ டீம், ஃபயர், இந்த நேஷனல் செக்யூரிட்டி அவங்க சேர்ந்தவங்க, போலீஸு, மெடிக்கல் பீப்புள் எல்லாருமே அந்த ஏரியாவுக்கு போய் அந்த விமானம் விழுந்த இடம் வந்து ஒரு சிவில் ஒரு ஒரு நகர். அந்த நகர்ல வந்து இன்னும் வந்து அதிகமான மக்களுக்கு ஒருவேளை பாதிப்பு ஏற்பட்டிருக்க கூடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அஞ்சப்படுகிறது. எத்தனை பேர் இறந்தாங்க முழு அப்படிங்கிற மொத்த கணக்குகள் வந்து இன்னும் சரியா தெரியல. ஆனா விமானத்துல இருந்த ஒரே ஒருத்தர் மட்டும் பிழைத்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்குது. அதுபோக மருத்துவ மாணவர்கள் இது வரைக்கும் ஒரு ஆறு பேர் அந்த பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்க சாப்பிட்டு இருந்தும் இறந்ததாக சொல்லப்படுகிறது. இதனுடைய முழுமையான விவரங்கள் இனிமேல் தான் தெரியவிடும். இது வந்து ஒரு ரொம்ப ஒரு துரதிருஷ்டமான ஒரு விபத்து. ஏறக்குறைய ஒரு பல வருடங்களுக்கு முன்னால் இதே அகமதாபாத்ல இதே மாதிரி ஒரு விபத்து நடந்தது. அதற்கப்புறம் அதுல வந்து ஒரு நூத்தி முப்பத்தி ஒரு பேர் என்னமோ வந்து அந்த விமான விபத்துல இறந்தாங்க. அதற்கப்புறம் பல ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு விபத்து வந்து இப்பதான் நடக்குது. இப்போ வந்து நிறைய டெக்னிக்கலா விமான போக்குவரத்து அப்படிங்கிறது வந்து பல விதமான நவீன தொழில்நுட்பங்களோட ஏராளமான அப்டேட்ஸ் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு நேரத்துல இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்தது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகவும் ஒரு துரதிருஷ்டமான ஒரு சம்பவம். ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பங்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை மீண்டும் முறை ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுக்கு மேல நம்ம இந்த இதுல சொல்றதுக்கு நம்ம எதுவும் இல்லை. ரொம்ப ஒரு துயரமான சம்பவம். ஆனாலும் விபத்து நடந்துருச்சு. இனி வந்து இது மாதிரி விபத்துக்கள் மேலும் நடு நடக்காமல் தடுப்பதற்கு விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் சம்பந்தப்பட்ட எல்லா ஏஜென்சிஸும் நிச்சயமாக தகுந்த நடவடிக்கைகளை மேற்ப மேற்கொள்வார்கள். அதுக்கான கமிட்டிகள் அமைச்சு அதையெல்லாம் வந்து பக்காவா செக் பண்ணி மேற்கொண்டு இது மாதிரி விபத்துக்கள் வந்து எதிர்காலத்தில் நடக்காமல் இருப்பதற்கு அரசு தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த இடத்தில் வைத்து அனைவரும் நலமுடனும் வளமுடனும் இன்புற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.